இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான கீரை கடையல் இல்லை கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை கடையல் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த கீரை கடையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இடையில நல்லா கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். இங்கே நாலு கப் அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். அதாவது கையிலையும் நல்லா நம்புனீங்கன்னா நாலு புடி வர்ற மாதிரி இருக்கும். நான் இங்கே வந்து பாலக்கீரை, சிறுகீரை எல்லாம் மிக்ஸ்டாக எடுத்திருக்கேன். ஸோ இப்படி மிக்ஸ்டாக எடுக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் கீரையை வந்து சேர்த்துக்கலாம். எப்பவுமே நிறையா தண்ணி சேர்த்துட வேண்டாம். கீரை வந்து கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஸோ இப்போ வந்து இந்த கீரையை வந்து நல்லா தண்ணியில் மூழ்கிற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டு இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா களைச்சி திருப்பி திருப்பி விட்டுட்டிங்கன்னா கீரை வந்து கம்ப்ளீட்டாக நல்லா வெந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கீரையோட கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக மாறினதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் அந்த தண்ணியில் கீரை அப்படியே வச்சிருக்கக்கூடாது. இமீடியட்டாக அதை வந்து வெளியே எடுத்துட்டு இங்கே ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து கடையிறதுனாலும் கடையலாம், இல்லை மிக்சர் ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். நான் இங்கே வந்து மிக்சர் ஜாரில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் அதுக்கு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் இதில் இருபது சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே ஒரு டைம் கிளறி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ளேமை. ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் இந்த கீரை கடையலுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மெயினாக சின்ன வெங்காயம் வந்து தட்டி ஒரு மாதிரி பச்சையாக இருக்கிற மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பானையில் கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேனில் எண்ணெய் போட்டு கடுகு வெங்காயம் போட்டு லைட்டாக தாளித்து நீங்கள் அந்த பேனில் ஊற்றிக்கிறதுனால தாராளமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான கீரை கடையல் வந்து ரெடி. நீங்கள் வந்து ஒரே கீரை வெரைட்டி தான் போடணும்னு இல்லை, நீங்கள் ரெண்டு மூணு கீரை வெரைட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சீங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த டேஸ்டான ரொம்ப ஹெல்த்தியான கீரை கடையலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.